ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் பிரதமரின் பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா எனப்படும் மலிவு விலை மருந்தகங்கள் திட்டம் இடம்பெறுகிறது. நாட்டு மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக ஏழைகள், நடுத்தர மக்களுக்கு அத்தியாவசிய மருந்து பொருட்கள் தரமானவையாகவும் குறைந்த விலையிலும் கிடைக்கச் செய்யும் நோக்கத்துடன் மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சகத்திற்கு உட்பட்ட மருந்து துறையால் மலிவு விலை மருந்தக திட்டம் தொடங்கப்பட்டது. ஜென்ரிக் என்கிற பொதுவான மருந்துகளை மக்களிடையே பிரபலப்படுத்துவதுடன் குறைந்த விலை மருந்துகள் தரக்குறைவானவை அல்லது குறைவான செயல்திறன் கொண்டவை என்ற பரவலான கருத்தை அகற்றுவதும் இதன் நோக்கமாகும். அத்துடன் இத்தகைய மருந்தகங்களை திறப்பதன் மூலம் மருந்தாளுநர் படிப்பு படித்தவர்களை தொழில் முனைவோராக்கி சுய வேலைவாய்ப்பை உருவாக்குவதும் இதன் நோக்கமாகும். கடந்த பிப்ரவரி மாத நிலவரப்படி நாடு முழுவதும் சுமார் பதினைந்தாயிரம் மலிவு விலை மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு வகையான மருந்துகளும் சுமார் முன்னூறு வகையான மருத்துவ அறுவை சிகிச்சை உபகரணங்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த கடைகளில் பிராண்டட் மருந்துகளை விட குறைந்தது ஐம்பது முதல் எண்பது சதவீதம் குறைவான விலைக்கு மருந்து பொருட்கள் கிடைக்கின்றன. இதய பாதிப்பு, நீரிழிவு, புற்றுநோய், அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமை மற்றும் குடல் சார்ந்த நோய்களுக்கான மருந்துகள், வைட்டமின் மற்றும் சத்து மாத்திரைகள், ஊட்டச்சத்து பொருட்கள் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தவிர குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின், அறுவை சிகிச்சைக்கான உபகரணங்கள், அறுவை சிகிச்சை அரங்கில் நோயாளி மற்றும் மருத்துவர்கள் அணியக்கூடிய ஆடைகள், ஊசி, ரப்பர் கையுறைகள், நுரையீரல் செயல்பாட்டை அறிய உதவும் ஆக்சிமீட்டர், பரிசோதனை உபகரணங்கள் போன்றவையும் இங்கு கிடைக்கும். வெளிச்சந்தையில் கிடைக்கும் விலை உயர்ந்த பிராண்டட் மருந்துகளுடன் ஒப்பிடுகையில் மலிவு விலை மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்துகளின் செயல்திறன் ஒரே மாதிரியாகத்தான் உள்ளது. இந்த மருந்தகங்களுக்கான கொள்முதல், விநியோகம் மற்றும் சந்தைப்படுத்துதல் பணிகள் மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சகத்திற்கு உட்பட்ட இந்திய மருந்து மற்றும் மருத்துவ சாதன அமைவனத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. பொதுத்துறை மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் தனியாரிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் மருந்துகளின் தரத்தை உறுதி செய்யும் வகையில் தேசிய தர நிர்ணய அமைப்பிற்கு உட்பட்ட ஆய்வகங்களில் பரிசோதிக்கப்பட்ட பிறகே சில்லறை விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இதன் மூலம் மலிவு விலை மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்துகளின் தரம், பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் உறுதி செய்யப்படுகிறது. மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் அல்லது அவற்றின் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளரிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் மருந்துகளை சேமித்து வைப்பதற்கென சென்னை, பெங்களூரு, சூரத், குருகிராம் மற்றும் குவஹாத்தி ஆகிய இடங்களில் சேமிப்பு கிடங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து முப்பத்தி ஆறு மொத்த விநியோகஸ்தர்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் சில்லறை விற்பனை கடைகளுக்கு மருந்துகள் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்கள் எங்கு உள்ளன என்பது பற்றிய விவரத்தை Jan Aushadhi dot gov dot in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். பொதுவாக காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த மருந்தகங்கள் திறந்திருக்கும். குறைந்தது நூற்றி இருபது சதுர அடி பரப்பளவிலான சொந்த இடம் அல்லது வாடகை இடத்தில் கடைகளை நடத்த உரிமம் வழங்கப்படுகிறது. பி ஃபார்ம் எனப்படும் மருந்தியல் பட்டப்படிப்பு அல்லது டி ஃபார்ம் எனப்படும் பட்டய படிப்பு படித்து பார்மசி கவுன்சிலில் பதிவு செய்தவர்கள் தாங்களாகவே இந்த மருந்தகங்களை தொடங்கலாம். அல்லது மருந்தாளுநரை பணியமர்த்தி இருப்பதற்கான சான்றுடன் விண்ணப்ப கட்டணமாக ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தி யார் வேண்டுமானாலும் மருந்தகம் நடத்துவதற்கான உரிமத்தை பெறலாம். இதற்கான விண்ணப்பத்தை இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பிக்கலாம். சென்னை, மும்பை, தில்லி, கொல்கத்தா, பெங்களூரு, ஹைதராபாத், அகமதாபாத் போன்ற பெருநகரங்கள் மற்றும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்களில் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு மருந்தகம் என்ற அடிப்படையிலும், பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்களில் ஒன்றரை கிலோமீட்டருக்கு ஒரு கடை என்ற அடிப்படையிலும் அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த குறைந்தபட்ச அளவு தொலைவுக்கான விதிமுறைகளை மீறாத வகையில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு கடைகளை மாற்றிக்கொள்ளவும் அனுமதி அளிக்கப்படுகிறது. மேலும் கடை நடத்த உரிமம் பெற்றவர் உயிரிழக்க நேரிட்டாலோ அல்லது கடையை தொடர்ந்து நடத்த முடியாத அளவிற்கு உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டாலோ சம்பந்தப்பட்ட உரிமதாரரின் வாரிசுதாரர் பெயருக்கு கடையின் உரிமத்தை மாற்றிக்கொள்ளவும் அனுமதிக்கப்படுகிறது. இந்த கடைகளை நடத்த வங்கிக் கடன் உதவிகளும் வழங்கப்படுகிறது. மருந்தக உரிமையாளர்களுக்கு அவர்கள் கொள்முதல் செய்யும் மருந்து பொருட்களின் விலையில் இருபது சதவீத அளவிற்கு மாதாந்திர ஊக்கத்தொகையும் அரசால் வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக மாதம் இருபதாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும். வடகிழக்கு மாநிலங்கள், இமயமலை பிரதேசங்கள், தீவு பகுதிகள் மற்றும் நித்தி ஆயோக் அமைப்பால் பிற்படுத்தப்பட்ட பகுதிகள் என்று அறிவிக்கப்பட்ட முன்னேற்றத்திற்கான மாவட்டங்களிலும் முன்னாள் படை வீரர்கள், பெண் தொழில் முனைவோர், மாற்றுத்திறனாளிகள், ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினரால் நடத்தப்படும் கடைகளுக்கும் தளவாட சாமான்கள், கணினி, குளிர்பதன பெட்டி போன்றவற்றை வாங்குவதற்காக ஒருமுறை ஊக்கத்தொகையாக தலா இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. தனிநபர்கள் மட்டுமன்றி அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் உள்ளிட்ட எந்தவொரு அமைப்பும் மருந்தகங்களை நடத்தலாம். அரசு மருத்துவமனைகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய இடங்களிலும் மலிவு விலை மருந்தகங்களை திறக்குமாறு மாநில அரசுகளையும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தொடக்க வேளாண் கடன் சங்கங்களிலும் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒராம் தேதி வரை எழுநூற்றி பத்தொன்பது மலிவு விலை மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. மலிவு விலை மருந்தகம் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள ஜன் ஔஷதி சுகம் என்ற செல்போன் செயலி ஒன்றும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் மருந்து, அவற்றின் விலை, கிடைக்கும் சேமிப்பு பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இது தவிர பத்திரிகைகள், வானொலி, தொலைக்காட்சி மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் மலிவு விலை மருந்தகங்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எண்பது மலிவு விலை மருந்தகங்கள் மட்டுமே இருந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை நூற்றி எண்பது மடங்கு அதிகரித்து தற்போது பதினைந்தாயிரம் மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒராம் தேதிக்குள் இருபத்தி ஐந்தாயிரம் மலிவு விலை மருந்தகங்களை திறக்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது.
இந்த மாதம் இரண்டாயிரம் மருந்தகங்கள் திறக்கப்பட உள்ளன. வரும் மாதங்களில் இந்த எண்ணிக்கை படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு இலக்கு எட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மருந்தகத்தில் சராசரியாக மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் அளவிற்கு மருந்து பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. மலிவு விலை மருந்தகங்களில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஆயிரத்து நானூற்று எழுபது கோடி ரூபாய் அளவிற்கு மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டதன் மூலம் மக்களுக்கு ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு சேமிப்பு கிடைத்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆயிரத்து எழுநூற்று அறுபது கோடி ரூபாய் அளவிற்கு மருந்து பொருட்கள் விற்பனையாகியுள்ளது. இந்த உன்னத திட்டத்தின் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் மக்களுக்கு மொத்தம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சேமிப்பு கிடைத்துள்ளது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் சுகாதாரமான நாப்கின்கள் கிடைக்கச் செய்யும் வகையில் எளிதில் மட்கும் தன்மை கொண்ட சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டமும் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தொடங்கப்பட்டு ஒரு சானிட்டரி பேட் ஒரு ரூபாய் விலைக்கு மலிவு விலை மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஜனவரி மாத இறுதி வரை எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கும் அதிகமான சானிட்டரி பேடுகள் விற்பனையாகியுள்ளது. மத்திய புள்ளியியல் அமைச்சகத்தின் தேசிய மாதிரி ஆய்வு அமைப்பு மேற்கொண்ட சமீபத்திய ஆய்வின்படி மருத்துவமனைகளில் உள்நோயாளியாக சேராமல் பெறும் சிகிச்சைக்கான மருந்துகள் கிராமப்புறங்களில் எழுபத்தி இரண்டு சதவீத அளவிற்கும் நகர்ப்புறங்களில் அறுபத்தி எட்டு சதவீத அளவிற்கும் வாங்கப்படுவதாக தெரியவந்துள்ளது. மேலும் இந்தியாவில் விற்பனையாகும் மருந்துகளில் எண்பத்தி ஏழு சதவீதம் பிராண்டட் எனப்படும் பிரபல நிறுவனங்களின் வணிக முத்திரை பெற்றவையாக உள்ளன. எனவே அனைத்து மக்களுக்கும் தரமான மருந்துகள் குறைந்த விலையில் கிடைக்கச் செய்வதன் மூலம் சாமானிய மக்களுக்கு சேமிப்பு ஏற்படுத்தும் வகையில் வணிக முத்திரையிடப்படாத பொதுவான மருந்துகளின் விற்பனையை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மலிவு விலை மருந்தகங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அறிவிப்பிற்கிணங்க ஆண்டுதோறும் மார்ச் ஏழாம் தேதி ஜன் ஔஷதி தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஒருவார காலத்திற்கு சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கருத்தரங்குகள், சுகாதார முகாம்கள், பாரம்பரிய மற்றும் ஆரோக்கிய நடை போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. மத்திய சுகாதாரம், ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா புதுதில்லியில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி இந்த ஒருவார கால பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு ஜே பி நட்டா, இந்த விழிப்புணர்வு பிரச்சார இயக்கத்தில் நாட்டு மக்கள் பெருமளவில் பங்கேற்று இதனை மாபெரும் மக்கள் இயக்கமாக வெற்றியடையச் செய்யுமாறு கேட்டுக் கொண்டார். மலிவு விலை மருந்தகங்களின் சிறப்பு குறித்து மக்கள் தங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் எடுத்துக் கூறி அவர்களும் பயனடையச் செய்யுமாறு மத்திய அமைச்சர் வலியுறுத்தினார். அனைத்து மக்களுக்கும் தரமான மருந்துகள் குறைந்த விலையில் கிடைக்கச் செய்ய வேண்டியது அரசின் கடமை என்றும் அந்த கடமையை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறப்பாக நிறைவேற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய ரசாயனம் மற்றும் உரங்கள் துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல், மலிவு விலை மருந்தகங்கள் பற்றிய ஒருவார கால விழிப்புணர்வு இயக்கம் வாயிலாக இந்த மருந்தகங்கள் பற்றி இன்னும் அதிக மக்களிடம் எடுத்துக் கூறி பயனடையச் செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
ஏழைகளுக்கும் தரமான மருத்துவ சேவைகள் கிடைக்கச் செய்வதில் பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்களின் பங்களிப்பு இன்றியமையாதது என்றும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தில்லி ஐ என் ஏ பகுதியில் உள்ள தில்லி ஹாட் கண்காட்சி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாதிரி மலிவு விலை மருந்தகத்தை மத்திய மருந்துத்துறை செயலாளர் திரு அமித் அகர்வால் கடந்த ஒன்றாம் தேதி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியின்போது அந்த கண்காட்சியை பார்வையிட வந்திருந்த பொதுமக்களுடன் இந்திய மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் அமைவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு தவி டஹிச் உள்ளிட்ட உயரதிகாரிகள் கலந்துரையாடி பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்களால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து கேட்டறிந்தனர். இதனிடையே மாநாடு ஒன்றில் பங்கேற்பதற்காக புதுதில்லி வந்திருந்த ஆஸ்திரேலியாவின் சிட்னி பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் ஆன் லிபிட் புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வரும் மலிவு விலை மருந்தகத்தை பார்வையிட்டு அதன் செயல்பாடுகளை கேட்டறிந்தார். குறைந்த செலவிலான மருத்துவ சேவைகளை வழங்குவதில் இந்தியாவின் அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது மற்றும் ஒத்துழைப்புகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் அவர் விவாதித்தார். பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்களின் செயல்பாடு, அவற்றின் விநியோக முறை, சில்லறை விற்பனை, மருந்து பொருட்களின் தரம், எத்தனை வகையான மருந்துகள் கிடைக்கிறது, இவற்றால் மக்களுக்கு கிடைக்கும் பயன் குறித்த விவரங்களை விளக்கும் குறும்படம் ஒன்றும் அவருக்கு திரையிட்டு காட்டப்பட்டது. அனைத்து மக்களுக்கும் உலகத்தரத்திலான சிகிச்சைகளை வழங்குவதிலும் உயர்தரமான மருந்துகள் மலிவு விலையில் கிடைக்கச் செய்வதிலும் இந்தியா முன்னணியில் இருப்பதாக குறிப்பிட்ட டாக்டர் ஆன் லிபர்ட் இதனை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசுக்கும் பாராட்டு தெரிவித்தார். இத்தகைய முயற்சிகளை பிற நாடுகளும் பின்பற்றலாம் என்றும் அவர் யோசனை தெரிவித்தார். மேலும் மலிவு விலை மருந்தகங்களுக்கு மருந்து பொருட்கள் விநியோகம் மற்றும் விற்பனை நடைமுறைகளை நிர்வகிப்பதற்கான மென்பொருள் குறித்த தகவல்களையும் ஆஸ்திரேலிய பேராசிரியர் கேட்டறிந்தார். மேலும் அந்த மருந்தகத்தில் பணியாற்றும் மருந்தாளுநர்கள் மற்றும் பிற பணியாளர்களுடனும் கலந்துரையாடிய டாக்டர் ஆன் லிபர்ட் சுகாதார சேவை வழங்குவதில் அவர்களின் அர்ப்பணிப்பிற்கும் பாராட்டு தெரிவித்தார். தமிழகத்திலும் மலிவு விலை மருந்தக வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மதுரை மாநகரில் உள்ள காளவாசல் பகுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் மருத்துவத்துறையினர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மதுரை மாவட்டத்தில் இந்த வாரம் முழுவதும் மலிவு விலை மருந்தக விழிப்புணர்வு யாத்திரைகள், தாய் சக்தி சம்மான், குழந்தைகளுக்கான மக்கள் மருந்தகம், மருத்துவ முகாம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மலிவு விலை மருந்தக தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி பயனாளிகளுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரச்சார இயக்கத்தின்படி மார்ச் ஒன்றாம் தேதி விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் நடைப்பயணமும், இரண்டாம் தேதி பாரம்பரிய நடைப்பயணம் மற்றும் சுகாதார முகாம்களும் நடத்தப்பட்டன. இன்றைய தினம் குழந்தை நண்பர்கள் பங்கேற்பு இயக்கம் நடைபெற்றது. நாளைய தினம் மார்ச் நான்காம் தேதி பெண்கள் பங்கேற்கும் இயக்கமும், ஐந்தாம் தேதி மருந்தாளுநர்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்குகளும் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆறாம் தேதி மக்கள் மருந்தக நண்பர்கள் பதிவு முகாமும், ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மக்கள் மருந்தக தின கொண்டாட்டமாகவும் நடைபெறவுள்ளது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திச் சுடர் மக்கள் மருந்தகம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் மணிமாறன், வாசித்தவர் லட்சுமி ராகவன்.